சரி, நீ கரெக்டா செஞ்சு காட்டு
எந்த தொழிலாக இருந்தாலும் அது முறையோட செய்யணும்.
ஆ முறையோட.
என்ன குளிக்காட்டுறா?
எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாடுவாரு.
எங்கடா போய் கண்டுபிடிச்ச?
அதுக்கு தான் இப்போ நான் வந்து வாங்கடா.
எங்க போய்?
யாரு?
ஆ?
அந்த கொடுத்த பூ வச்சு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று
பூ.
சைலண்ட், சைலண்ட், சைலண்ட்.
எம்ஜிஆர் பாட்டு பாடுங்க.
அம்மா
ஏய் ஏய் ஏய், சலா சலா போடு மௌத்தா.
எங்க நாங்க பேசிக்கிறாங்க வந்து மூஞ்ச.
என்னங்க எம்ஜிஆர் பாட்டு நான் பாட எந்த பாட்டு பாட்டு.
எம்ஜிஆர் பாட்டு ஒண்ணு உங்க பாஷையில பாடி
ஏய், அவன் விஜய் கிட்ட நான் சொன்னேன்டா.
அக்கா நான் ஐநூறு ரூபாய் போட மாட்டேன் வாயா. வாய் வசூல் வருதா?
ஏய்,
அம்மா பாட்டு ஒண்ணு பாடுவேன்.
அம்மா பாட்டியா?
அம்மா பாட்டு.
ஏய், நாலு நாலு எங்க போயா?
ஆ வசூலுக்கு போறோம்.
எங்க போயா?
எவனா தூங்குனீங்க மூணு சூத்துல எடுத்துட்டு வந்து மிளகா தூள் தடவி விட்டு வந்துடுவான்.
சரி, ஏய் ஏய், உமையும் தூரம்.
இல்லைன்னா மாரியத்த கோயிலில் போய் முட்டை மந்திரம் வச்சிருவான்.
ம் யார் தூங்கினாலும்னா
தூங்குனீங்க தூங்குனா
ஏய் ஐயா யார் தெரிஞ்சா?
யார் தெரியுது?
மலையாள கண்டத்துல அரிச்சந்திரன் வந்து நின்னுங்கிறாரு.
அப்படியா?
இப்ப சந்திரமதி யாரு தெரியல.
ஐயா பரம்பரை எப்படி?
எப்படி
ஐயா வசந்தம் வந்துட்டு எங்க சூத்த என் பேசி நடந்தீங்க?
ஆட்டு வாயில ஐயாத்தா, அந்த மாட்டு வாயில ஐயாத்தா, அந்த சிங்கம் இந்த காட்டு வாயில சிங்கம், அந்த சிங்க வாயில கூட ஐயாத்தா, காட்டு வாயில புலி, அந்த புலி வாயில கூட ஐயாத்தா, ஊர்ல வாயில கோழி கோழி, அந்த கோழி வாயில கூட ஐயாத்தா.
ஆமா அவரே தான். ஆமா அதுல அவரு ஐயோ அதுல கூட அவரு. ஆமா ஏன் இன்னும் அதிசயத்தை கேளாம், என் குஞ்சு வாயில கூட ஐயா தான்.
எப்படியா
என்னுடைய நாடு
யாரா பாரு
ஏய் ஐயா ஓடி நாடுறா.
தளபதி நாளா?
என்னடா ஒரு பாடு பாடு நீங்கிற? ஏங்க ஒரு பாட்டு பாட சொல்றான் பாருங்க. என்னடா என்னடா
காலால.
அது ஒண்ணும் இல்ல, அவன் அதே ஞாபகத்தை இருக்கிறான் பாருங்க.
அதான் மறந்து போடுறான். ஏய்.
ஆ.